அந்த கல்வி நிறுவனங்களை மேற்பார்வை செய்பவராகவும் சென்னையில் உள்ள லொயோலா கல்வி நிறுவனங்களை நடத்துபவராகவும் இருக்கிற ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்திலே உயர்கல்வி படித்த பண்பாளரும் தேர்ந்த கல்வியாளரும் நம்முடைய மாநில சிறுபான்மையினர் ஆணையத்தை வழிநடத்துவது நம்ம மாநிலத்திற்குரிய மிகப்பெரிய பேரு. அந்த வகையிலே இந்த சிறுபான்மையினர் ஆணையம் நம்முடைய மாவட்டத்திற்கு வருகை தந்து சிறுபான்மையினருடைய கருத்துக்களை இங்கே கேட்பதற்கு வருகை தந்தமைக்காக மீண்டும் ஒரு முறை வாழ்க வள அவர்களை வருக வருக என வரவேற்பதில் பெருமையடைகிறோம். அவர்களோடு இங்கே வந்திருக்கிற சிறுபான்மையினர் மாநில சிறுபான்மையினர் ஆணையத்தினுடைய துணை தலைவர் கலை மாமணி ஐயா அப்துல் குத்தூஸ் இறையன்பன் குத்தூஸ் அவர்களை வருக வருக என வரவேற்பதில் பெருமையடைகிறோம். சிறுபான்மையினர் ஆணையத்தினுடைய ஒவ்வொரு உறுப்பினர்களும் தேர்ந்த பண்பாளர்களும் கல்வியாளர்களும் தங்களுடைய பிரிவை சார்ந்த விஷயங்களை நுணுக்கமாக தெளிவாக அறிந்து கொண்ட வல்லுநர்கள் நிறைந்த இந்த ஆணையத்தினுடைய அனைத்து உறுப்பினர்களையும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் பணிவன்போடு வரவேற்று மகிழ்கிறோம். நன்றி. இந்த சிறுபான்மையினர் அமைப்பை சார்ந்த வேலூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்திருக்கிற சகோதரர்களையும் நண்பர்களையும் மீண்டும் ஒரு முறை வருக வருக என வரவேற்று எங்கள் மாவட்டத்தின் அனைத்து துறை சார்ந்த அதிகாரிகளும் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களையும் வருக என வரவேற்று அமர்கிறோம். நன்றி.
அவை முன்னவர்களை மதிப்புரிய ஆணைய தலைவர் அவர்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் புத்தகம் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். தொடர்ந்து துணைத் தலைவர் அவர்களுக்கு புத்தகம் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். துணைத் தலைவர் அவர்களுக்கு, உறுப்பினர்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் உறுப்பினர்களுக்கு புத்தகம் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள்.